We do what is right for the customer. If our product is of no value to you, then your money is of no value to us.
வணக்கம், நான் ராம்குமார், மாருதி டூல்ஸ் கோயம்புத்தூர்ல இருந்து. நம்ம இந்த ஃபீல்டுல நைன்டீன் நைன்டி டூல இருந்து இருக்கோம். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ்க்கு ஹேண்ட் டூல்ஸ் அண்ட் பவர் டூல்ஸ்ல என்ன தேவையோ அதுக்கான தீர்வுகளை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த வீடியோல நம்ம டெமாலிஷன் ஹேமரை பத்தி பார்க்க போறோம். இந்த டெமாலிஷன் ஹேமர்ல என்னெல்லாம் வெரைட்டிஸ் வருது அப்படின்னு பார்த்தா three K G, five K G, eleven K G and sixteen K G இந்த நாலு சைஸ் வருது. இந்த ஃபைவ் கேஜி அது வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கான்கிரீட் ஸ்லாப் அதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் உடைக்கிறதுக்காக நம்ம இந்த ஃபைவ் கேஜி யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த மிஷினை மேல தூக்கி மேல தூக்கி உடைக்கிற மாதிரி இருக்கிற இடத்துக்கு எல்லாமே நம்ம ஃபைவ் கேஜி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெவனும் சிக்ஸ்டீனும் எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா மிஷினை ரொம்ப நேரம் லிஃப்ட் பண்ணி உடைக்க எங்க முடியாதோ அந்த மாதிரி ஏரியாக்கு நம்ம வந்து லெவன் கேஜி சிக்ஸ்டீன் கேஜியும் யூஸ் பண்ணலாம். அதாவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கான்கிரீட் ஃப்ளோர் வருது. இந்த கான்கிரீட் ஃப்ளோரு அந்த மாதிரி இதை உடைக்கிறதுக்கு ஹார்டு கான்கிரீட், கான்கிரீட்டோட திக்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற ஏரியாலலாம் நம்ம வந்து லெவன் கேஜியும் சிக்ஸ்டீன் கேஜியும் யூஸ் பண்ணலாம்.
இந்த மிஷினோட பர்பஸ் எல்லாமே ஒண்ணுதான், கான்கிரீட் அல்லது வாலை டெமாலிஷ் பண்றதுக்காக யூஸ் பண்றதுதான். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின் எல்லாமே இது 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 எல்லாமே ஃபைவ் கேஜி. இந்த மிஷினு முன்னாடி இருக்கிற ரெண்டு மிஷின் வந்து பாத்தீங்கன்னா லெவன் கேஜி. இந்த பெருசா இருக்கிற ரெண்டு மிஷின் வந்து சிக்ஸ்டீன் கேஜி. இந்த மிஷின் எல்லாமே யூசேஜ் ஒண்ணுதான், ஆனா அது அதுக்கு தகுந்த மாதிரி பிட்டு நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ ஃபைவ் கேஜிக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெக்ஸகன் டைப் பிட்டு வரும். இந்த மாதிரி ஹெக்ஸகன் டைப் பிட்டு நம்ம ஃபைவ் கேஜிக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து லெவன் கேஜிக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லாட் வரும். இந்த மாதிரி ஸ்லாட் வர பிட்டு வந்து நம்ம லெவன் கேஜிக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து சிக்ஸ்டீன் கேஜிக்கு சிக்ஸ்டீன் கேஜிக்கு அதே அதே மாதிரி ஹெக்ஸகன் டைப் தான், ஆனா அது ஹெவியா வரும். முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லாட் மாதிரி வரும், ஒரு கட்டு மாதிரி வரும். இந்த கட்டு எதுக்கு அப்படின்னா இந்த பிட்டை லாக் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஒரு அலன் ஸ்க்ரூ இருக்கும். அந்த அலன் ஸ்க்ரூ வச்சு இதை லாக் பண்றதுக்காக வர்றதுக்காக தான் இந்த கட்டு. இது நம்ம சிக்ஸ்டீன் கேஜிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த பிட்ல எல்லாமே பாத்தீங்கன்னா பாயிண்ட் டூ வரும், பிளாட் டூ வரும். இப்போ இந்த லெவன் கேஜில மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த லெவன் கேஜி வித் வேரியபிள் ஸ்பீடோட வரும். இந்த வேரியபிள் ஸ்பீடு எதுக்காக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தார் ரோடு அல்லது ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ட்ரில் பண்றதுக்காக, அதாவது ஹெவி சர்ஃபேஸ்ல ட்ரில் பண்றதுக்காக இந்த லெவன் கேஜில வித் வேரியபிள் ஸ்பீடோட வரும். உதாரணத்துக்கு அது எங்க யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப தார் ரோடு இருக்கு. இந்த தார் ரோட்ல சைன் போர்ட்ஸோ அல்லது இந்த ரிஃப்ளெக்டர் இதுவோ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்றதுக்காக ட்ரில் பண்ணி அது மேல புல்லட் போல்ட் போடணும். அந்த மாதிரி பர்பஸ்க்காக இந்த லெவன் கேஜில வித் வேரியபிள் ஸ்பீடோட வரும். இதுல ட்ரில்லிங் ஆப்ஷனும் வரும்.
இப்ப இந்த மிஷினோட மெயின்டெனன்ஸ் என்னலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிட்டை லாக் பண்றதுக்கு முன்னாடி இந்த பிட்டுல இங்க வந்து கிரீஸ் அப்ளை பண்ணிருங்க. அதே மாதிரி எவ்ரி ஃபைவ் ஹவர்ஸ் ஒன்ஸ் மிஷின்ல மேல ஒரு கேப் மாதிரி இருக்கும். அந்த கேப்பை ஓபன் பண்ணி ஏற்கனவே இருக்கிற பழைய கிரீஸை எடுத்துட்டு புது கிரீஸ் அப்ளை பண்ணணும். இதோ இந்த மாதிரி கிரீஸ், ஹைட்ராலிக் கிரீஸ் நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கும். இந்த மாதிரி கிரீஸ் நம்ம அதுல அப்ளை பண்ணலாம். செகண்ட் பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஃபைவ் கேஜி டெமாலிஷன் ஹேமர் இருக்குல்ல, இது ரொம்ப நேரம் நம்ம மேல தூக்கி பிரேக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஹீட்டுக்கு கிரீஸ் வந்து மெல்ட் ஆகி டவுன் சைடு வந்துரும். அப்ப உங்களுக்கு கிரீஸ் வந்து எல்லா பக்கமும் கரெக்டா போகாது. அதனால என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப அந்த மிஷினை பிளாட்டா வச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கடுத்து அந்த மிஷினை நார்மலா பிரேக் பண்ணாம நார்மலா ஒரு டூ மினிட்ஸ் நம்ம அதை யூஸ் பண்ணணும். டூ மினிட்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கிரீஸ் வந்து யூனிஃபார்மா எல்லா பக்கமும் சர்க்குலேட் ஆயிக்கும். அதுக்கடுத்து இப்ப பிட்டு, நம்ம பிட்டு ரொம்ப ஓன் அவுட் ஆன பிட்டு, அதாவது தேஞ்ச பிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் மிஷின் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, அந்த பிட்டை எடுத்துட்டு வேற பிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது அந்த பிட்டை ஷார்பன் பண்ண முடியும்னா அந்த பிட்டை ஷார்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷார்ப்னஸ் இல்லாத பிட்டு யூஸ் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, லோடு ஃபுல்லா மிஷினுக்கு போகும். இப்ப லோடு ஃபுல்லா மிஷினுக்கு போறதுனால மிஷினு சீக்கிரமா ஃபால்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அடுத்தது, ரொம்ப நேரம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா காரன் பிரஷ் தேஞ்சிருக்கா பாருங்க. காரன் பிரஷ் தேஞ்சிருந்ததுன்னா காரன் பிரஷ்ஷை ரீப்ளேஸ் பண்ணிருங்க. இது எல்லாமே ஹெவி டியூட்டி மிஷின்ஸ்ங்கிறதுனால கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணுங்க. என்ன வேலை செஞ்சாலும் சேஃபா சேஃப்டி கியர்ஸ் போட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறதுக்காக என்னைக்குமே ஒரு மிஷின் வாங்காது. நம்மளோட யூஸுக்கு நம்மளோட பர்பஸ்க்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குங்க. அப்பதான் அது ரைட் டூலா இருக்கும். இதை பத்தி வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் இருக்கு, கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம கார்ட்லெஸ் மிஷின்ஸை பத்தி பார்க்கலாம். Thank you.